ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்முகம் எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சண்முகம் எடுக்கிறதுக்கு காரணம் நம்ம அண்ணன். ஏன்னா கோபத்தினாலையும் வெறுப்புனாலையும் சண்டைனாலையும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து தீர்வு கிடைக்காது. ஆனால் இப்படி வந்து நீங்கள் அன்பாக பேசி பாருங்கள், ஒரு பெத்த அப்பாவாக பேசி பாருங்கள், அவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பிள்ளையாக வந்து யோசிக்குவார் அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அண்ணன் சொன்னாங்க. உண்மையிலே வந்து நம்ம அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மனுஷனாக மாற்றிருக்காங்க. நம்ம சரவணனை கூடிய சீக்கிரமே வந்து மாற்றிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையும் எல்லாருக்குமே இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் வந்து எப்படியோ வந்து ரம்யா என்னை கட்டிக்கிட்டா கட்டிக்க வந்து சம்மதிச்சுட்டா, கல்யாணம் பண்ணிக்குவா, நான் வந்து ரம்யாவுக்கு புருஷன் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி பல கனவுகளோடு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம செண்பகவல்லி. ஏன்னா செண்பகவல்லி சொல்கிறது கொஞ்சம் கூட வந்து அது வாழ்க்கைக்கு முறையே கிடையாது. இருந்தாலும் நம்ம அண்ணன் பார்த்திங்கன்னா சூப்பராக எடுத்து சொல்லி புரிய வச்சாங்க நம்ம சண்முக வாத்தியாரும் நம்ம சரவணனுக்கு. ஏன்னா உனக்கு அந்த ரம்யா தாசில்தார் ரம்மா ரம்யா உனக்கு ஈக்குவலா, உனக்கு தகுதியா, ஏன்னா அவள் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சின்னதாக கொஞ்சம் கொளுத்தி தான் போட்டாங்க. ஆனால் நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா நிறையவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணம் என்ன, தம்பி அதாவது கார்த்தியையும் அன்னத்தையும் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக. அப்போது எனக்கு புருஷனாக இருக்குவாளாவோ, பொண்டாட்டியாக இருக்குவாளா, எனக்கு வந்து அவள் பொண்டாட்டியாக அதிகாரத்தை கொடுக்குவாளா, புருஷன்ற அதிகாரத்தை கொடுக்குவாளா? கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டா. அப்போது என் வாழ்க்கையே வீணாக போச்சே. அதாவது ரம்யாவுடைய சந்தோஷத்துக்காக, ரம்யாவுடைய நிம்மதிக்காக, நம்ம கார்த்தியை பழி வாங்கிறதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டவ, அப்போது என்ன வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சரவணன் யோசிக்கிறாரு. ஆனால் எங்கே நம்ம சரவணனை யோசிக்க விடுறாங்க நம்ம செண்பகவல்லி. என்னடா தம் அதாவது என்னடா சரவணா, நீ வந்து உங்கள் அப்பா பேச்சையெல்லாம் கேட்காத, நீ வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும், அப்படி ரம்யா கழுத்தில் தாலி கட்டலைன்னா ஏன் கழுத்தில் தூக்கு கயிறு ஏறும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம செண்பகவல்லி பார்த்திங்கன்னா உருட்டல் மிரட்டல் விட்டுட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பாதிக்கப்பட போகிறது செண்பகவல்லியும் தான். ஏன்னா இப்போ செண்பகவல்லிக்கு மருமகளாக நம்ம ரம்யா வந்தாங்களன்னா ரம்யா பார்த்திங்கன்னா நம்ம செண்பகவல்லிக்கு தான் வந்து அடிமையாக இருக்கணும். அதாவது நம்ம செண்பகவல்லி சொல்கிற வேலையெல்லாம் வந்து செய்யணும். நம்ம ரம்யா ராணி மாதிரி போவாங்க, ஆஃபீஸ்க்கு வருவாங்க, எல்லா வேலையுமே வந்து நம்ம செண்பகவல்லி தான் வந்து ரம்யாவுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போது இதில் மாமியார் யாரு மருமக யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம செண்பகவல்லியும் கொஞ்சம் யோசிச்சா நல்லாயிருக்கும். அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.